இந்த கை பயிற்சி செய்கிறோம் இல்லைங்களா, கண் பார்வை குறைபாட்டை போக்கக்கூடிய இந்த கை பயிற்சி, இந்த கை பயிற்சிக்கும் நம்ம உடம்புனுடைய அனாட்டமிக்கு ஒரு கனெக்ஷன் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம இந்த கை இருக்கு இல்லைங்களா, இந்த கையில் 3 விதமான நரம்புகள் வந்து இருக்குது. அதாவது அல்னார் நரம்பு, மீடியல் நரம்பு, ரேடியல் நரம்பு அப்படிங்கிற இந்த 3 விதமான நரம்புகள் இருக்குது. இதில் அந்த மீடியல் நரம்பு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா சென்சாரி அண்ட் மோட்டார் நர்வ் அப்படின்னு சொல்லப்படுது. சென்சாரினா உணர்வு நரம்பும், மோட்டார் நரம்புனா இயக்க நரம்பு. இந்த ரெண்டுமே செய்யக்கூடியது தான் வந்து இந்த மீடியல் நரம்பு. இந்த மீடியல் நரம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் பெருவிரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல் இது வரைக்கும் வந்து கனெக்ட் ஆகுது. இப்போது நாம் இந்த பயிற்சியை பண்ணுறோம் இல்லைங்களா? இந்த பயிற்சியை பண்ணுறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே இணைஞ்சிருக்கக்கூடிய மீடியல் நரம்பு வந்து வேலை செய்யுது. இந்த இப்படி நாம் பண்ணுறப்போ அந்த மீடியல் நரம்பு ஆனது பாருங்கள், இப்படி வந்து இந்த மணிக்கட்டு வழியாக, முழங்கை வழியாக, அக்குள் வழியாக, இந்த கழுத்து பகுதி பிராக்கியல் பிளெக்சஸ்ன்னு சொல்லக்கூடிய கழுத்து பகுதி வழியாக மூளைக்கு போகுது. இது வந்து செர்விக்கல் 5 தொராசிக் 1 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெர்டிபிராக்களில் வந்து கனெக்ட் ஆகுது. இந்த வெர்டிபிராவில் கனெக்ட் ஆகி பிரெயினில் போய் சொமோட்டோ சென்சாரி கார்டெக்ஸ் அப்படிங்கிற பகுதியில் போய் கனெக்ட் ஆகுது. இந்த சொமோட்டோ சென்சாரி கார்டெக்ஸினுடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா motor action and sensory action, இதுக்கு வந்து உரிய இடத்துல போய் அந்த கனெக்ஷன் கொடுக்குது அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போ வந்து இதுக்கு வந்து இந்த விரல்களை நம்ம இப்படி பண்ண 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 என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த 2 விரல்களும் மடக்கிறோம். இது வந்து ஒரு இயக்கம், ஒரு மோட்டார் ஆக்ஷன். இங்கே பார்த்தீங்கன்னா நாம் இங்கே தொடுறோம். இங்கே தொடுறப்ப வந்து சென்சாரி ஆக்ஷன். அப்போ மோட்டார் ஆக்ஷன், சென்சாரி ஆக்ஷன் ரெண்டுமே இந்த மீடியல் நரம்பு வழியாக இயங்கி வந்து நம்ம மூளையில் சொமோட்டோ சென்சாரி கார்டெக்ஸை வந்து இயக்க வைக்கிது. இதுதான் வந்து இப்படி செயல்படுது அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு எண்ணம். இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல வித்தியாசம் தெரியும், கை மேலே பலன் தெரியும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இதுக்கு எப்படி ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறதை சொல்லுங்கள். நாங்கள் வந்து இது நிறையா கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்களுக்கு நாங்கள் நிறையா பேருக்கு இதுக்கு பயிற்சி பண்ணி பார்த்துருக்குறோம். பயிற்சி பண்ணி பார்த்ததுல வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு வந்துச்சு. இந்த ரிசல்ட்டை வந்து உங்களுக்கும் சொல்லலாமே அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை வந்து நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம். இதை செஞ்சு நீங்களும் நல்ல ஒரு பலன் அடையுங்க.